Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்தில் சொந்த வீடுகளை வைத்திருக்கும் புலம்பெயர் உறவுகளுக்கு ஒரு எச்சரிக்கை செய்தி ஒன்று வெளிவந்திருக்கு. அது தொடர்பாக தான் இந்த காணொலியில் மூலியமாக பார்க்க போகிறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் மாத்திரம் வாரீங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே தெரியும், யாழ்ப்பாணத்தில் வந்து சொந்த வீடுகளை வச்சுக்கொண்டு புலம்பெயர் நாடுகளுக்கு சில பேர் சென்று விடுகிறார்கள். அந்த விஷயத்தில் இப்போ எச்சரிக்கையாக இருக்கும்படி போலீசார் வந்து ஒரு எச்சரிக்கை செய்தி ஒன்றை விடுவித்திருக்கிறார்கள். அது என்னென்னு சொன்னால், சமகாலத்தில் யாழ்ப்பாணத்தில் வந்து குற்றச் செயல்கள் அதிகரித்து வருகிறது. அதற்காக வெளிநாட்டில் இருக்கிறார்கள் வீடுகளை வந்து இங்கே பயன்படுத்தி கொள்கிறார்கள். முக்கியமாக என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் யாழ்ப்பாணத்தில் வன்முறை சம்பவத்தோடு ஈடுபடுற ஒரு கும்பலோட தொடர்புடைய நபர் ஒருவர் வெளிநாட்டவருடைய வீட்டில் வந்து தங்கி இருந்திருக்கிறார். அங்கே வச்சு போலீசாரால் வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதோட அந்த வீட்டில் இருந்து பல தரப்பட்ட ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அதில் பல வாள்கள் உள்ளடங்கலாக காணப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதாவது வெளிநாட்டில் இருக்கிறவருக்கும் இந்த வன்முறை சம்பவத்தில் தொடர்பற்ற இருக்கிற நபருக்கும் ஏதாவது தொடர்புகள் இருக்கா, அல்லது கூலி வேலைக்காக அந்த உள்நாட்டில் இருக்கிறவர் வெளிநாட்டவரால் பயன்படுத்தப்படுகிறாரா என்ற கோணத்தில் வந்து மேலதிக விசாரணைகள் நடந்து கொண்டிருக்குது. இந்த விசாரணை முடிவில் தான் என்ன நடந்திருக்கு என்று தெரிய வரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், வெளிநாடுகளுக்கு சென்று விட்டால் இங்கே வீடு பூட்டியிருந்தால் அதை களவாக உடைச்சிட்டு அங்கே போய் தங்கியிருந்தும் வன்முறை சம்பவங்களில் ஈடுபட வாய்ப்பு இருக்குது. அதோட வாடகைக்கு விடும் சமயத்தில் அங்கே போதைப்பொருள் கடத்தல் மற்றும் இவ்வாறு வன்முறை சம்பவங்களோட தொடர்பு பட்டாக்கள் அங்கே தங்கியிருந்து தங்களுடைய செயல்களை முன்னெடுப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக காணப்படுகிறது என்று தான் சொல்லணும். அது தொடர்பாக நீங்கள் ஒரு உங்களுக்கு பொருத்தமான நபர்கள்ட்ட வந்து, அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச அறிஞ்ச நபர்கள்ட்ட வந்து அதை வீடுகளை வாடகைக்கு விடணும். அதாவது நபர்களை விசாரித்து வழங்கணும் என்பதுதான் வேண்டுகோள். முக்கியமாக நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வீடுகளை கவனிக்கிறது கஷ்டம். அந்த வகையில் இவ்வாறான சம்பவங்களை நீங்கள் கவனத்தில் எடுத்து செயற்படுத்தணும் என்று போலீசார் வந்து எச்சரிக்கை செய்தியை விடுவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக நீங்கள் ஒரு கவனத்தோடு இருக்கணும். இந்த காணொளி ஒரு பயனுள்ள காணொலியாக அமைஞ்சிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொளி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.